அந்த வேடுவனுக்கு தெரியாது கீழே சிவலிங்கம் இருப்பது. அதை சிவன் தனக்கு அர்ச்சனை செய்வதாக நினைத்துக் கொண்டார். இவர் பொழுது போகாமல் செய்த இந்த சிறு செயல் கூட இவருடைய முயற்சியாக கருதி இந்த விபத்திலிருந்து இறைவனால் காப்பாற்றப்பட்டார். இதுதான் சரியான நேரத்தில் அறியாமல் முயற்சி செய்தால் கூட வாழ்க்கையில் வெற்றி வரும் என்பதற்கு உதாரணம். வாழ்க்கையில் ஒரு முறை தோற்றுவிட்டால் வாழ்க்கை இதோடு முடிந்து போனதாய் நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. உலகத்தை உலுக்கிய புத்தகங்களில் ஒன்று த சோசியல் கான்ட்ராக்ட், சமூக ஒப்பந்தம் என்கிற நூல். அதை எழுதியவருக்கு முதலில் எழுத்தாளனாக வேண்டும் என்கிற ஆசை இல்லை. அவர் ஒரு சிறந்த இசை ஞானியாக வேண்டும் என்றுதான் நினைத்திருந்தார். 7 வருட காலம் கடுமையாக முயற்சித்தார், கடுமையாக உழைத்தார், கடுமையாக போராடினார். போராடி ஒரு கிராமத்து முனிவர் என்கிற இசை நாடகத்தை உருவாக்கி மக்கள் மத்தியிலே போட்டு காட்டினார். அது அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி தரவில்லை. அதோடு அவர் ஓய்ந்து போயிருந்தால் அவர் தோற்றிருப்பார். அந்த மாபெரும் முயற்சியாளன் தான் ரூசோ. இது ஒரு முயற்சியோடு வாழ்க்கை நின்று போவதில்லை என்பதை காட்டக்கூடியது. நிறைய மக்கள் நான் என்ன முயற்சி செய்வது, எனக்கு என்ன வசதி இருக்கிறது என்று கேட்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற முயற்சி, வாழ்க்கையில் முயற்சி செய்து வெற்றி பெற எந்த தடையும் நமக்கு ஒரு பொருட்டல்ல என்று உணர்த்தியவர் தான் ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஞானி. உலகமே புற்றுநோயை கண்டு மிரண்டு கொண்டிருக்கையில் அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடித்த அந்த விஞ்ஞானியின் வாழ்க்கை மிகவும் கொடூரமானது, மிகவும் பரிதாபமானது. பிறந்ததிலிருந்தே வறுமை, அடிப்படை படிப்பை முடித்துவிட்டு மேல் படிப்பு கூட போக முடியாத நிலைமை. அவர் வாழ்ந்ததோ ஒரு குக்கிராமம். குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்துத்தான் அவருடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்கிற விதி. இதையெல்லாம் தாண்டி நாம் ஏதாவது அறிவியல் உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்கிற லட்சியத்தோடு அவர் நகரம் தேடி வருகிறார். நகரத்திலே யாரும் அவரை உலகமெங்கும் வா வா என்று வரவேற்கவில்லை. வறுமைதான் அவரை அங்கும் வாட்டியது. அப்போது விடாமுயற்சியின் காரணமாக மனதுக்குள் இருந்த லட்சியத்தின் மீது இருந்த நம்பிக்கையால், வாழ்க்கையில் முயன்றால் முடியாதது ஒன்றும் இல்லை என்ற நம்பிக்கையால் அவர் இதை சாதித்து காட்டினார். எப்படி சாதித்து காட்டினார்? ஒரு விஞ்ஞான பரிசோதனை நிலையத்திலேயே ஒரு உதவியாளராக வேலைக்கு சேர்ந்தார். அந்த உதவியாளராக அவர் வேலைக்கு சேர்ந்தால் இந்த சம்பளம் மட்டுமே போதும் என்று நினைத்திருந்தால் அவர் சராசரி மனிதர், அது வெறும் வினை.
ஆனால் அதை அவர் திருவினையாக மாற்றி முயற்சித்து அவர் ரேடியம் என்கிற தனிமத்தை கண்டுபிடித்தார் அல்லவா, அதுதான் மிகப்பெரிய முயற்சியாளருக்கு உதாரணம். மனிதர்களே, உலகத்தில் தோல்வி என்ற ஒன்றே கிடையாது, வெற்றி மட்டும்தான் உண்டு. உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன், முயற்சி என்றால் செல்வந்தராக வாழ்வது, போட்டிகளிலே பரிசுகளை வெல்லுவது, வாழ்க்கையிலேயே நிறைய வசதியோடு வாழுவது என்பது மாத்திரம் அல்ல முயற்சி. சிறந்த மனிதராக வாழ்வது, சமாதான எண்ணங்களோடு வாழ்வது, இரக்க சிந்தனை உள்ள கனவோடு வாழ்வது, இப்படி வாழ்வது கூட ஒரு வகை முயற்சிதான். ஒரு ஞானி சீடர்களோடு குளத்தங்கரைக்கு செல்கிறார். அங்கே நீர் அருந்த போகிற போது ஒரு தேள் அந்த குளத்துக்குள்ளே விழுந்தது. அந்த ஞானி அந்த தேளை எடுத்து வெளியே விட முயற்சிக்கிறார். தேள் கொட்டிவிட்டது. கொட்டிவிட்டு தண்ணிக்குள் விழுந்தது. மீண்டும் அந்த தேளை எடுத்து வெளியே விட முயற்சிக்கிறார். மீண்டும் அது கொட்டுகிறது. அவர் அயரவில்லை. அந்த ஞானி திரும்ப அந்த தேளை எடுத்து வெளியே விட்டார். அப்போது கூட இருந்த சீடர்கள் கேட்டார்கள், உடனிருந்த சீடர்கள், என்னங்க ஐயா, அந்த தேள் கொட்டிக்கொண்டே இருக்கிறது, அதை போல் காப்பாற்றுகிறீர்களே என்று கேட்டார்கள். அதற்கு சரியாக அவர் பதில் சொன்னார், கொட்டுவது தேளின் இயல்பு, காப்பாற்றுவது மனிதனின் இயல்பு என்று சொன்னார். அப்படி எல்லா விதங்களிலும் நாம் சிறந்த மனிதராக வாழ முயற்சி செய்ய வேண்டும். சிலர் வேண்டுமென்றே முயற்சித்தால் முடியாது எதுவும் இல்லையா என்ற கேள்வியை கேலி செய்வதற்காக ஒரு பாறையின் மீது நெல் மணிகளை தூவி, இதை நான் முயற்சிக்கிறேன், விளைகிறதா என்று பார்ப்போம் என்று கேட்டு அதற்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக அந்த நெல்மணிகள் வளராது. காரணம், அது அங்கே வளரக்கூடியதா? இல்லை. ஆனால் இது தோல்விதான். அந்த முயற்சியில் ஈடுபட்டவருக்கு தோல்விதான். ஆனால் அது தோல்வி இல்லை, அதிலே ஒரு சூட்சமம் இருக்கிறது. நெல்மணிகளை இங்கே போட்டால் விளையாது, வேற நல்ல மண்ணிலே போட்டால் தான் விளையும் என்கிற செய்தியை இது சொல்லுகிறது அல்லவா? எனவே இது வெற்றி. இது ஒரு முயற்சி.